Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றாக இணைய முடியாதவர்களை எல்லாம் பாஜக ஒன்றாக இணைத்து வருவதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்தார்.
தேர்தல் களத்திலே எப்படியாவது திமுகவை வீழ்த்திடணும் அப்படின்னு ஒரு யார் யாரெல்லாம் வந்து இனிமேல ஒரு நிலையிலே ஒரு இடத்திலே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது, ஒன்றாக தேர்தலை சந்திக்க முடியாது என்று முடிவு செய்து வைத்திருந்தார்களோ அவர்களையெல்லாம் பிஜேபி ஒரு அடியிலே திரட்டுகிறது என்றால் நம்மளை எந்த அளவுக்கு அவங்க எதிர்க்கணும் அப்படின்னு இந்த தேர்தலிலே பணியாற்றுகிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய தேர்தலில் நமக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், நமக்கு யாரையும் பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம். ஆனால் உறுதியாக ஒன்றை நாம் வைத்து மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும், கட்சி வெற்றி பெற வேண்டும். கட்சி வெற்றி தான் நம்முடைய வெற்றி. நமக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையெல்லாம் தேர்தல் முடிச்சு நல்லா போடலாம், இதை விட அதிகமாக கூட நம்ம போடலாம். நேரம் இருக்கும், ஆளுங்கட்சியாக இருப்போம், நல்ல சண்டை போடலாம், சரி பண்ணிக்கலாம், அடுத்த தேர்தலை சந்திக்கலாம். ஆனால் வெற்றி பெறும் வரை நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாச்சரியங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தலிலே நாம் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் பாடுபட வேண்டும். கூட்டணி நான் சேர்த்து சொல்றது காரணம், எல்லா ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கும் பொழுது, அங்க இருக்கக்கூடிய இயக்கத்தை சேர்ந்தவர்களை சந்திக்கும் பொழுது ஒரு கருத்தை சொல்கிறார்கள், இந்த முறை நாம் இதில் போட்டியிட வேண்டும் அப்படின்னு. ஆனா கூட்டணியும் வேணும். அப்ப முதலமைச்சர் என்ன செய்வார்? பக்கத்துல இருக்க மாநிலத்துல தான் சீட் கொடுக்கணும் இல்லையா? எல்லா தொகுதியும் நம்ம தொகுதி எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அதனால கூட்டணிக்கு நம்ம எப்பயுமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் எப்படி பணியாற்றுவோம்னா திமுக நிற்கிறதாவே நினைச்சுதான் பணியாற்றுகிறோம். நம்ம ஆட்சியிலே இளம் பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரியில படிக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரே ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். வேற எந்த மாநிலத்திலும் வேற எந்த இடத்துலையும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை யாரும் கொண்டு வரவில்லை. அதை எடுத்து சொல்லி உறுப்பினர்களை நாம் சேர்க்க வேண்டும். மகளிருக்கு இவ்வளவு பெரிய உரிமை தொகையை வழங்கக்கூடிய வேற மாநிலங்களை, நிறைய மாநிலங்கள்ல இதை விட அதிகமாக கொடுக்குறேன்னா சொல்லி தேர்தல் முடிஞ்ச உடனே நிறுத்திட்டாங்க.
நம்ம அதை செய்யல. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்களோ போட போற கேம்ப்ல அவங்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால இதையெல்லாம் எடுத்து சொல்லி நாம் பணியாற்ற வேண்டும். மிக முக்கியமான ஒண்ணு, பிஜேபி எப்படி தேர்தலில் வெற்றி பெறும்னு உங்களுக்கு தெரியும். எல்லா வழிகளையும் பயன்படுத்துவார்கள். ஹரியானால, மகாராஷ்டிரால, டெல்லியில புதுசு புதுசா உறுப்பினர்களை கொண்டு வந்து அந்த பட்டியலில் இணைத்து ஆயிரக்கணக்கானவர்களை பட்டியலிருந்து வெளியேற்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.